இனிமைமிகு பாடல். சாலொமோனின் தலைசிறந்த பாடல். தம் வாயின் முத்தங்களால் அவர் என்னை முத்தமிடுக. ஆம், உமது காதல் திராட்சை ரசத்தினால் இனிது. உமது பரிமளத்தின் நறுமணம் இனிமையானது. உமது பெயரோ பரிமள மணத்தினும் மிகுதியாய்ப் பரவியுள்ளது. எனவே இளம் பெண்கள் உம்மேல் அன்பு கொள்கின்றனர். உம்மோடு என்னைக் கூட்டிச் செல்லும். ஓடிடுவோம். அரசர் என்னைத் தம் அறைக்குள் அழைத்துச் செல்லட்டும். களிகூருவோம், உம்மேல் அக்களிப்போம். திராட்சை ரசத்தினும் மேலாய் உம் காதலைக் கருதிடுவோம். திராட்சை ரசத்தினால் உமது அன்பைப் போற்றிடுவோம். எருசலேம் மங்கையரே, நான் எழில் மிக்கவளே. கேதாரின் கூடாரங்களைப் போலுள்ளேன். சாலொமோனின் எழில் திரைகளுக்கு இணையாவேன். கறுப்பாய் இருக்கின்றேன் நான் என என்னையே உற்றுப் பார்க்க வேண்டா. கதிரவன் காய்ந்தான், நான் கறுப்பானேன். என் தைமர் என்மேல் சினம் கொண்டனர். திராட்சைத் தோட்டத்திற்கு என்னைக் காவல் வைத்தனர். என் தோட்டத்திலேயே நான் காத்தேன் அல்லேன். என் நெஞ்சத்தின் அன்புக்குரியவரே, எனக்கு நீர் ஆடு மேய்ப்பீர். எங்கே நண்பகலில் மந்தையை இளைப்பாற விடுவீர்? எனக்குச் சொல்வீர் இல்லையேல், உன் தோழர்களின் மந்தை கற்கருகில் வழி தவறியவன் போல் நான் திரிய நேரிடும். பெண்களுள் பேரழகியே, உமக்குத் தெரியாதெனில் மந்தையின் கால் சுவடுகளில் நீ தொடர்ந்து போ. இடையர்களின் கூடாரங்களுக்கு அருகிலேயே உம்முடைய ஆட்டுக்குட்டியை மேய்த்திடு. என் அன்பே, பார்வோன் தேர்ப்படை நடுவே உலவும் பெண் புறாவுக்கு உன்னை ஒப்பிடுவேன். உன் கன்னங்கள் குழையணைகளாகும், உன் கழுத்து மணிச்சரங்களாகும் எழில் பெறுகின்றது. பொன் வளையல்கள் உன்னைச் செய்திடுவேன், வெள்ளி வளையங்கள் அவற்றில் கோர்த்திடுவேன். என் அரசர் தம் மஞ்சத்தில் இருக்கையிலேயே என் நறுமணம் பரவுகின்றது. என் காதலர் வெள்ளைப் போள முடிப்பென என் மார்பகத்தில் தாங்கிடுவார். என் காதலர் எனக்கு மருதோன்றி மலர்க்கொத்து எங்கேதித் தோட்டத்தில் உள்ள மருதொன்று.